கோவை முத்துக்கவுண்டன்புதூர் ஊராட்சிக்குட்பட்ட முதலிப்பாளையம் பகுதியில் உள்ள எம் என் சி ஆர் திருமண மண்டப வளாகத்தில் கருமத்தம்பட்டி சங்கமம் ஒயிலாட்ட கலைக்குழுவின் தொன்னூற்றி இரண்டாவது அரங்கேற்ற விழா. தமிழ் கலாச்சாரத்தையும் கலையையும் பண்பாடு மாறாமல் சாதனை படைத்து வரும் கருமத்தம்பட்டி சங்கமம் ஒயிலாட்ட கலைக்குழுவிற்கு குவியும் பொதுமக்களின் பாராட்டு. மேற்கத்திய பாடலையும் சினிமா பாடலையும் மோகமாக கொண்டுள்ள சூழ்நிலையில் தமிழ் மனம் மாறாமல் நமது பண்பாட்டு கலையான ஒயிலாட்ட கலையை ஒருங்கிணைத்து வரும் கருமத்தம்பட்டி சங்கமம் ஒயிலாட்ட கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளரான கனகராஜ் அவர்களுக்கு பெருகி வரும் மக்களின் ஆதரவு. ஐந்து வயது குழந்தை முதல் எண்பது வயது வரையிலான ஆண்களும் பெண்களும் உச்சி முதல் பாதம் வரை உள்ளமும் உடல் உறுப்பும் பயன்பெறும் வகையில் அச்சமில்லா நடனமாடி நம் தமிழ் கலாச்சாரத்தை புதுமைப்படுத்தும் புது கவிதையாய் ஒயிலாட்ட கலையை உலகறிய செய்து வரும் கருமத்தம்பட்டி சங்கமம் கலைக்குழுவின் தொன்னூற்றி இரண்டாவது ஒயிலாட்ட அரங்கேற்றம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் முத்துக்கவுண்டன்புதூர் ஊராட்சிக்குட்பட்ட முதலிப்பாளையம் பகுதியில் உள்ள எம் என் சி ஆர் திருமண மண்டப வளாகத்தில் கருமத்தம்பட்டி சங்கமம் கலைக்குழுவின் தொன்னூற்றி இரண்டாவது ஒயிலாட்ட அரங்கேற்ற விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியானது கருமத்தம்பட்டி சங்கமம் ஒயிலாட்ட கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் கனகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முத்துக்கவுண்டன்புதூர் ஊராட்சி மன்றம் முன்னாள் தலைவர் வி பி கந்தவேல், சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் வி பி கந்தசாமி, பேரூர் சாந்தலிங்கம் மருதாச்சல அடிகளார், குமரகுருபர சுவாமிகள், சங்கமம் ஒயிலாட்ட கலைக்குழுவின் கௌரவ ஆலோசகர் டாக்டர் மயில்சாமி ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் நடன கலைஞர்கள் மற்றும் சுற்றுவட்டார பகுதி நடன கலைஞர்கள், துணை பயிற்சியாளர்கள் உட்பட ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் தொடர்ந்து ஆறு மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து ஒயிலாட்ட நடனமாடி அரங்கேற்றம் செய்தது பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது. இதுகுறித்து ஒருங்கிணைப்பாளர் கனகராஜ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், பாரம்பரிய கலைகளில் ஒன்றான ஒயிலாட்டத்தை மீட்டெடுப்பதே எங்களது நோக்கம் என்றும், ஒயிலாட்டத்தை முறையாக பயின்ற மற்றும் பயிற்சி அளித்த ஒயிலாட்ட நடன கலைஞர்களுக்கு தமிழக அரசின் வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடுகள் மற்றும் பிற சலுகைகள் வழங்க வேண்டும் என்றும், தமிழ் பாடத்தில் ஒயிலாட்டம் போன்ற தமிழர் பாரம்பரிய கலைகளை ஒரு பாடமாக இடம்பெறச் செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார்.
மேலும் சங்கமம் கலைக்குழுவின் நூறாவது ஒயிலாட்ட அரங்கேற்ற விழா விரைவில் நடைபெறவுள்ளதாகவும், அப்துல் கலாமின் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறுவதற்கான பயிற்சிகளையும் அதற்கு உண்டான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாகவும், நிச்சயம் தங்களது நூறாவது ஒயிலாட்ட அரங்கேற்ற விழாவில் உலக சாதனைக்கான ஒயிலாட்ட அரங்கேற்றத்திற்கான அனைத்து அம்சங்களும் நிச்சயம் இடம்பெறும் என்றும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் நடன கலைஞர்கள், துணை பயிற்சியாளர்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், ஊர் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு கருமத்தம்பட்டி சங்கமம் ஒயிலாட்ட கலைக்குழுவின் தொன்னூற்றி இரண்டாவது ஒயிலாட்ட அரங்கேற்ற விழாவிற்கு ஒரு துணையாக இருந்தது குறிப்பிடத்தக்கது.
காணும் பொங்கல் அனைவரும் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூ பறிக்கிற நோம்பின்னு சொல்லி கொண்டாடுவோம். இன்றைக்கி அது இல்லாத சூழ்நிலையில் நம்ம இந்த கிராமத்து கலைகள் மூலமாக நம்ம எல்லா இதையும் சந்திக்க ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. அந்த வகையில் கோவை மாவட்டம் முத்துக்கொண்டம்பூர் ஊராட்சி முதலிபாளையம் கிராமத்தில் முத்துக்கொண்டம்பூர் ஊராட்சி தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய திரு வி பி கந்தவேல் அவருடைய எடுத்த முயற்சியில் அவருடைய தலைமையில் தொண்ணூற்றி இரண்டாவது அரங்கேற்றமாக சங்கமம் கலைஞருடைய அரங்கேற்றம் அமைந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு கலைஞர்கள் அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க ஒயிலாட்டத்தில். அதோட ஒயிலாட்டத்தை தொடர்ந்து கம்பத்தாட்டம் தொடர்ந்து பண்ணோம். ரெண்டு அரங்கேற்றம் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் மூணு வயசு குழந்தையிலிருந்து எண்பது வயசுக்கு மேற்பட்டவங்க வரைக்கும் ஆடியிருக்காங்க. தொடர்ந்து நம்ம ஒரு அரங்கேற்றம் சிறப்பாக அமையும். அந்த வகையில் தொண்ணூற்றி இரண்டாவது அரங்கேற்றம் திரு வி பி கந்தவேல் அவருடைய தலைமையில் சிறப்பான ஏற்பாடுகளை செய்து இந்த பொங்கல் விழாவாக ஒரு கிராமிய விழாவாக சிறப்பான முறையில் அமைக்கப்பட்டிருந்தது என்பதை அன்போடு தெரிவிச்சுட்டு, தொடர்ந்து நம்ம ஒரு கோரி விழாவிலையும் நம்ம வைக்கிற கோரிக்கை தான். தமிழக அரசு மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா கிராமிய கலைகளுக்கு பார்த்திங்கன்னா சிலம்புக்கான இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க உயர்கல்வியில் வேலைவாய்ப்பில். அதே போல் இந்த கிராமிய கலைகளுக்கும் கல்வியிலையும் வேலைவாய்ப்பிலையும் இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா இந்த கிராமிய கலை மென்மேலும் வளரும். அதே போல் இந்த கலைஞர்களை ஆசிரியர்களாக கலை ஆசிரியர்களாக பள்ளி கல்லூரிகளில் நியமனம் பண்ணாங்கன்னா இந்த கலை வளர்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம் தலைவர் சார்பாக.
எவ்வளோ எவ்வளோ நடன கலைஞர்கள்?
இன்று வந்து ஐம்பத்தஞ்சு கலைஞர்கள் அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. ஒயிலாட்டம் ஐம்பத்தஞ்சு, அதே மாதிரி கம்பத்தாட்டத்தில் ஐம்பத்தஞ்சு கலைஞர்கள் பண்ணியிருக்காங்க. தலைவருடைய சிறப்பான ஏற்பாட்டில் தொடர்ந்து நூறு அரங்கேற்ற கட கடந்ததுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரும் விழாவாக தலைவர் ஏற்பாடு செய்வதற்கான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருப்பது இந்த நேரத்தில்.